உனக்கு என்ன தகுதி இருக்கு? என் தலைவனை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதி இல்லாமதான் தகுதி இல்லாமதான் புரட்சி தலைவி அம்மா பாராளுமன்றம் பேசுறாங்க. உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு அவரை பத்தி பேச? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு நீ பேச? என் தலைவனை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? என் தலைவனை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? என் தலைவனை பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஆ, வாய் இல்ல, உனக்கு வாய் இருக்கு, ஒரு செல்லு இருக்குன்றதுக்காக நீ வாய் பேசுவியா?
நிரூபணம் பேசுறியா?
ஆ, எது நிரூபணம் பண்ண முடியுமா உன்னால?
அதுக்கு கூட்டி கொடுத்து பொழைச்சிக்கலாமே.
பியூனா இருக்க கூட வரதுக்கு
அப்பா எடப்பாடியில காசு வாங்கி என்னமா வேலை பண்ணுங்கப்பா. ஏன்பா எங்க ஆளுங்க இருக்கிறீங்க? எங்கால் தராதரம் இருக்கிறப்ப உன் வயசு எவ்வளவு?
அதுக்கு வேற கூட பழக்கலாமே, வேற கூட பழக்கலாம்.
சட்டி போட்டுட்டு இருப்ப. என் தலைவன் அரசியல் இருக்கிறப்போ உனக்கு விவரமே தெரிஞ்சிருக்காது.
ஒழுங்கா வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு, மன்னிப்பு கேட்கணும்.
என் தலைவன் போய் தோட்டத்தில் இருக்கிறப்ப உன் வயசு எவ்வளவு?
இல்ல, அவரை வந்து நீ தகுதி இல்லை.
உனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? நான் விவாதம் தயார்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். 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 சாட்டையே மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். சாட்டையே மன்னிப்பு கேள்.
அப்படியே இல்லைம்மா, அப்படியே இல்லைங்க.
ஏய் கவிதா, வா கவிதா, வா கவிதா. பரவாயில்ல, நான் கடையை மூடிட்டு வா, இறங்கி வா.
கவிதாமா, நீங்க
வா.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். சேர்த்து சொல்லுங்கம்மா.
ஏம்மா, எல்லாரும் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு.
நீ யாரு? திருச்சியில நான் கேட்கிறேன், நீ யாரு? வா, நீ வந்து சொல்லு. நீ யாரு திருச்சியில வந்து சொல்லு.
நீ பேசுறதுக்கு காட்டு.
இல்ல, இல்ல, திருநெல்வேலியில வந்து உன்னை பத்தி கேட்க சொன்ன. நான் திருச்சியில கேட்கிறேன், நீ யாரு? நீ யாரு வந்து சொல்லு. திருநெல்வேலியில நான் கேட்க மாட்டேன், திருச்சியில தானே நீ இருக்க, நீ திருச்சியில யாருன்னு சொல்லு.
மக்கள் செல்வருக்கு அறுபது வயசு இருக்குப்பா. நீ உனக்கு வயசு எவ்வளவுப்பா இருக்கும்? உனக்கு என்ன தெரிஞ்ச மாதிரி பேசுற?
உண்மையா இருந்தா அவரை தான் பொறுப்பு. எனக்கு ஒண்ணே ஒண்ணு தான், அவர் பேசின வார்த்தைகளுக்கெல்லாம் யாராச்சும் ஒருத்தர் சொந்தம் ஏற்றுக்கணும்.
அது கரெக்ட் கரெக்ட் சொல்ற பாயிண்ட்.
வேற எதுவுமே எனக்கு கேட்கல. அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் என்னமோ பல விஷயங்கள் பேசினாரு. அது பேசினது எல்லாமே கான்சியஸாக பேசி உண்மையே பேசினாரு அவர் நினைச்சிட்டு இருந்தார். சார் யூடியூப்க்கும் அம்மா இருங்கம்மா, அவர் நடத்துகிற யூடியூப்க்கும் நாம் தமிழருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு உங்க தலைவரே சொல்லியிருக்காரு. ஆனா அவர் அவ்வளவு பேசிட்டு அப்புறம் என்ன சொன்னாரு, நீங்களாம் ஆளா கொம்பா இருக்கான்னா என்னென்னமோ சொன்னா. இது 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 வந்து ஒரே பகுதி நிர்வாகிகள் அவனை நான் இதுக்கு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஒண்ணு மன்னிச்சு தெரியாம பேசினா முடிஞ்சுதான், இல்ல தெரிஞ்சுதான் பேசினேன்னா அதுக்கு
தரக்குறவா எனக்கு கம்பிக்கு தெரியாது.
அதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போதைக்கு பிரச்சனையை முடிப்போம்.
அதுக்கு நீங்க என்ன கேட்டு சொல்லுங்க.
நான் பேசுகிறேன், அவசியம் நம்ம சரி பண்ணுவோம், கண்டிப்பாக பேசி முடிப்போம்.
எப்படி முடிக்கும்?
அதில் ஒன்றும் இல்லை. யா இன்னைக்கு என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கு என்ன நீதி உண்டோ அதை நம்ம பேசுவோம்.
தொடர்ந்து வரக்கூடாது சார், இனிமேல் பதிவு வரக்கூடாது.
சரியா? வர வராது வராது. அதான் சொல்கிறேன். இப்போ அது முடிஞ்சு மூணு நாள் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமா, அது அப்படிதான் பேச கூட பேசினது இல்லை. அதனால அவர் ரொம்ப யாருமே ஏத்துக்க முடியாது.
இல்லை, அது எனக்குமே நானே பழகிருக்கேன்.
இப்ப நீங்க பண்ணோன்னா இப்ப எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, திருவனந்தபுரம் மணப்பாறைலாம் வந்துட்டு இருக்காங்க.
பார்த்தீங்களா,
அதனால சரி என்ன ஏதுன்னு பாக்குறது தான் வந்தேன். ஒன்னே ஒண்ணு, அவர் அவர் பொறுப்பெடுத்துக்க சொல்லுங்க.
நம்ம பேசி அதை சரி பண்ணிடுவோம். நானே சொல்கிறேன். நான் சொல்கிறேன், நம்ம நான் இது இவ்வளோ தூரத்துக்கு வர வேண்டியது இல்லை.
திட்ட வார்த்தைகளுக்கு பொறுப்பெடுத்து வேற என்ன?
நமக்குள்ள இவ்வளோ தூரம் நம்ம பேசுறது நானே உட்கார வச்சு
என்ன வீடியோ
போன் பண்ண வந்தானே இப்ப ஓடியாரேன் நானு.
பேசிடுவேன்.
இல்ல, வீடியோ என்ன இருக்கு, அப்படியே இருக்கு.
அதான், ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற நம்ம சின்ன குழந்தைல எல்லாம் பார்த்து வளர்ந்துருக்கோம், போயிருக்கோம்.
முதல்ல வீடியோவை டெலீட் பண்ண சொல்லுங்க.
டெலீட் பண்ண சொல்லுங்க முதல்ல.
இல்லை, நம்ம
டெலீட் பண்ண சொல்லுங்க, பையன் மன்னிப்பு கேட்க
ஆ.
பேசுறது நானே கூட அதான் சொன்னேன்.
சொல்லுங்க. போ.
நம்மளே பேச.
அரசியல் ரீதியாக நான் வந்து நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகள் குறித்து தொடர்ச்சியாக சாட்டைங்கிற வலையொலியில நான் பேசிட்டு இருக்கேன். அப்படி அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம் டிடிவி தினகரன் மீது நான் வச்சிருந்தேன். எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் மீது நம்ம விமர்சனம் வைக்கிறோம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் இங்கே யாருமே கிடையாது. அப்படி விமர்சனத்தை வைக்கிற போது அந்த விமர்சனத்துக்கு அவங்க பதில் சொல்லலாம். இல்லை நான் வந்து ரொம்ப தவறாக பேசியிருக்கேன்னா என் மீது வந்து புகார் கொடுக்கலாம். நான் அந்த புகாரை நான் தவறாக பேசும்போது காவல்துறை நடவடிக்கை போறாங்க. அப்படிதான் நான் வந்து ஐயா திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசிய போது திமுக புகார் கொடுத்திருக்கிறது, வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா ஒரு அரசியல் விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாம டிடிவி தினகரன் தன்னுடைய அடியாட்களையும் குண்டர்களையும் அனுப்பி என்னுடைய வீட்டுல கடந்த வாரமே என் மனைவி பிள்ளைகள் தனியா இருக்கும்போது அந்த மகளிர் அணி பொறுப்பாளர் அனுப்பிச்சு மிரட்டியிருக்காங்க. சரி போது அவங்க வந்து மாவட்ட பொறுப்பாளரை கூப்பிட்டு சொன்னோம், இல்லை அவங்க தெரியாம வந்துட்டாங்க, நாங்க அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா ஒட்டுமொத்தமான அமமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் தூண்டுதல் அடிப்படையில கூலிக்கு ஆட்களை கூட்டு வந்து வீட்டு வாசல்ல காரை உடைக்கிற மாதிரி ஆபாசமா அவதூறா இழிவா பேசுறாங்க. ஒரு அரசியல் விமர்சனத்தை எப்படி எடுத்து எப்படி எடுத்துக்கணும்னு ஒரு இருபது ஆண்டு காலமாக அரசியல் இருக்குன்னு சொல்ற டிடிவி தினகரனுக்கு தெரியாதா? அவருடைய தூண்டுதல்ல அவங்க கேட்டாங்க, நாங்க தலைமையிலேருந்து சொன்னோம் அதனால நாங்க வந்தோம்ன்றாங்க. டிடிவி தினகரன் தூண்டி விட்டு போய் வீட்டு வாசல் நின்று மிரட்டுங்க, ஆபாசமா பேசுங்க, அப்படி ஆபாசமா இழிவா பேசும்போது வீட்டுல கூடியவங்க வந்து பக்கம் அக்கம்பத்து வீட்டார் வந்து அவங்களை அவமானமா நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வைக்கிற கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கணும், இல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு வீட்டு வாசல்ல கோலத்தனமா வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுதான் உங்களுடைய அரசியலா? இந்த மிரட்டல் இந்த உருளுக்கு நாங்க பயந்துருவோமா? ஏங்க இந்த இந்த கட்சியே சிறையிலிருந்து உருவாகல, சிறையிலிருந்து தான் உருவாச்சு. எங்க அண்ணன் seeman வந்து ஜெயில இருந்து வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. அப்படி ஜெயில இருந்து வந்து தான் நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த கட்சியில வந்து அடையாளப்பட்டிருக்கிறோம். நீங்க நீங்க வீட்டு வாசல் நாலு பேர் கத்திட்டா நாங்க மிரண்டு உருண்டு இந்த அரசியல் விட்டு பின் வாங்கி நினைக்கிறீங்களா? டிடிவி தினகரன் நான் கேட்க எங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்க உங்களை எதிரியாவும் நான் நினைக்கிறேன். நான் ஒரு கேள்வி கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாம நீங்க வந்து ஆட்கள் அனுப்பிச்சு மிரட்டினா இது எந்த மாதிரியான அரசியல்? காவல்துறைக்கு நான் புகார் அளிச்சிருக்கிறேன். காவல்துறை நடவடிக்கை நடவடிக்கை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த தெருவில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து கலாட்டம் பண்றாங்க. யாருமே கட்சி பொறுப்பாளர் கிடையாது, எல்லாமே கூலிக்கு கூட்டு வந்த ஆட்கள். அப்புறம் வந்து கட்சி பொறுப்பாளர்கள் அங்க தெருவில் நின்றுக்கிட்டு அவங்க ஆட்களை இயக்கி இது பண்றாங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இதன் மீது நடவடிக்கை சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்க.
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நான் வந்து தவறு செஞ்சிருந்தேன்னா மன்னிப்பு கேட்கலாம், அவதூறு பரப்பியிருந்தா மன்னிப்பு கேட்கலாம். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு வந்து அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மா மக்கள் முன்னேற்றங்கள்னு பேர் வச்சிருக்கீங்கல்ல, எழுபத்தஞ்சு நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை செல்லாமல் இருந்தபோது டிடிவி தினகரன் எங்க போனார்? இந்த கேள்வியை கேட்டேன். அவருக்கு வலிச்சிருச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பத்து ஆண்டுகள் போய தோட்டத்து பக்கமே டிடிவி தினகரன் போகல. ஏன் போகல? அம்மையார் ஜெயலலிதாவால் விரட்டிவிடப்பட்ட ஒருத்தர் அம்மையார் ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகுதான் அவர் வந்து மருத்துவமனைக்கு போறாரு. இந்த கேள்வி தப்பா சரியா? எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு அதிமுக. நான் வேலை பார்க்கறது அதிமுக எடப்பாடி இல்லை, நான் seeman உக்காக வேலை பார்க்கறேன், நாம் தமிழர் கட்சிக்காக வேலை பார்க்கறேன். என்ன கேள்வி கேட்டாலும் நாங்க திமுக கேள்வி கேட்டா விஜய் விஜய் கேள்வி கேட்டா திமுக பணம் கொடுத்துச்சு, டிடிவி கேள்வி கேட்டா எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு. இது இது கேள்வி இல்லை. நாங்க கேட்கிற கேள்வி, நீங்க எங்க போனீங்க? இன்னைக்கு உட்கார்ந்து நாங்கள் அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம்னு சொல்றீங்க. அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம், நீங்க அம்மா இருக்கும்போது எங்க போனீங்கன்னு கேட்டேன். இந்த கேள்வியில என்ன தப்பு இருக்கு? இந்த கேள்வியை கேட்டதுனாலே வீட்டுக்கு நீ ஆள் அனுப்புனா நீ எவ்வளவு பெரிய ரவுடி, நீ அரசியல்வாதியா போன ரவுடியா? அந்த கேள்வி வருது இல்ல. காவல்துறை புகார் அளிக்கிறதான் வழக்கறிஞர் சுரேஷ் மூலியமா புகார் அளிக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுப்பதா சொல்லியிருக்காங்க.